நான் போய் ரெடி ஆகிட்டே வந்துட்டேன், நீ இன்னுமா காய் கட் பண்ணிட்டு இருக்க?
என்ன இன்னைக்கு இவ்வளோ அழகாக ரெடியாக இருக்கீங்க? இவ்வளோலாம் நடிச்சா பூமி தாங்காதுமா.
சரி அப்போ ஓகே, சேஞ்ச் பண்ணிடவா?
ஆமாம் ஆமாம், சேஞ்ச் பண்ணிடு.
ஆ சரி ஓகே, நான் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இல்லை இல்லை, இவ்வளோ மணி நேரம் கஷ்டப்பட்டு ரெடியாகி வந்திருக்குல்ல, கொஞ்ச நேரம் இப்படியே இரு, அதுக்கப்புறம் வேணா போய் சேஞ்ச் பண்ணிக்கோ.
எதுக்கு?
சும்மா தான்.
அது ஒன்றும் தேவை கிடையாது, நான் போய் சேஞ்ச் பண்ணிகிட்டே வந்துடுறேன்.
இவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு வந்திருக்குல்ல, எங்கே பொட்டு மட்டும் காணும்?
ஓ அப்படியா? அதான் சேஞ்ச் பண்ண போகிறேன்ல, அப்புறம் எதுக்கு? சரி பேசிட்டே இருக்காத, காய் கட் பண்ணு. ஏய் என்னாச்சு, எதுக்கு என்னையே பார்த்துட்டு இருக்க? காய் கட் பண்ணுன்னு சொல்கிறேன்ல.
கட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இது இன்னும் வேகவே இல்லையா?
ஆஹா இல்லை, இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும்னு நினைக்கிறேன்.
அஸ்வின் அஸ்வின், பள்ளி பள்ளி, எங்கள் மேலே பாரு பள்ளி இருக்கு.
ஏய் ஏய், என்னடி பண்ணுற?
உயிரை தொடர்ந்து வரும் நீதானே மெய்யெழுத்து, நான் போடும் கையெழுத்து அன்பே. உலக மொழியில் வரும்.
இப்போ எதுக்குடி வந்து மேலேயே விழுந்த?
நான் எங்கே விழுந்தேன்? பள்ளி வந்ததாதான்.
சரி எந்திரி, பள்ளி போயிருக்கோம்.
என்னால முடியாது, நீயே எந்திரிச்சு பாரு.
ஏய் நீ என் மேலே படுத்துட்டு இருக்கடி, நான் எப்படி எந்திரிப்பேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீயே எந்திரிச்சு போய் பாரு.
அப்போ நீ எந்திரிக்க மாட்ட?
நான்லாம் எந்திரிக்க மாட்டேன். ஏய் என்ன பண்ணுற நீ?
நீ தானே எந்திரிக்க மாட்டேன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஒழுங்கா கையை எடுத்துரு.
அதெல்லாம் முடியாது.
ஏய் கம்முனுரு.
அதான் முடியாதுன்னு சொல்லிட்டல.
ஏய் கம்முனுரு.
முடியாது.
எருமை மாட்டு பையில நீ மட்டும் எந்திரிச்சிட்ட என்னையும் தூக்கி விடுறா.
இங்கேயே இப்படியே கடை, நான் போய் வேலை பார்க்குறேன்.
ஏய் ஏய் தூக்கி விட்டுட்டு போ.
நான் தூக்கி விடணும்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும்.
நீ சொல்கிறதெல்லாம் என்னாலலாம் கேட்கவே முடியாது.
அப்போனா இப்படியே நீ விழுந்து கடை, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை.
சரி என்னன்னு சொல்லு, செய்யறேன்.
அப்படி வா வலிக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு போகிற வரைக்கும் என்னை நீ மாமான்னு கூப்பிடணும். இந்த டீலுக்கு ஓகேனா உன்னை தூக்கி விடுறேன்.
இப்படிலாம் நீ கண்டிஷன் போட்டனா வச்சுக்கியே, இப்பயே கிளம்பி வெளியில் ஓடிடுவேன்.
சரி உன் இஷ்டம், நான் போகிறேன்.
போ போ.
அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இன்னும் பள்ளி அங்கே தான் இருக்குது.
என்னது இன்னும் அங்கே தான் இருக்கான்?
ஆமாம், அதனால யோசிச்சு முடிவெடுத்துக்கோ.
அச்சோச்சோ, அந்த பள்ளி முடிக்க விடு, எருமை மாடு மாதிரி வளர்ந்துருக்குல்ல.
ஏய் ஓவராக வாய் பேசினீன்னா அவ்வளோதான் நீ.
சரி ஓகே,
என்ன ஓகே?
நீ சொன்னதுக்கு ஓகே சொன்ன.
நான் என்ன சொன்னேன்?
ஏய் ஓவரா பண்ணாத.
நான் எதுவும் ஓவராக பண்ணல.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஒரு குழந்தை பாவம் கீழே விழுந்து கிடக்குதே, தூக்கி விடலான்னு நினைக்கிறியா?
எங்கப்பா குழந்தை இருக்குது, நான் பார்க்கவே இல்லை.
ஏய் நான் தான் அந்த குழந்தையே. ஒவ்வொரு டைம் நான் விழுவுற பார்த்து நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கல, ஒரு நாள் நீயும் விழுவ, நானும் சிரிப்பேன் பாரு.
ஏம்மா ஒரே டைலாக் எத்தனை டைம்மா சொல்லுவேன், போர் அடிச்சு போச்சு, புதுசாக ஏதாவது சொல்லு.
ஏய் பேசிட்டே இருக்க, தூக்கி விடு.
நான் சொன்ன கண்டிஷன்
அதான் ஓகே சொல்லிட்டேன்ல.
ஒரு டைம் ட்ரையல் பார்த்தா தான் தூக்கி விடுவேன்.
ஏன் ஓவரா பண்ணாத.
சரி நான் ஓவரெல்லாம் பண்ணல, நீ சொல்லு, நான் தூக்கி விடுறேன்.
நானும் இப்போல்லாம் சொல்ல மாட்டேன்.
என்னடி தொட்டெல்லாம் பேசுகிற?
ஆமாம் பாரு, எனக்கு ரொம்ப ஆசை. நான் நெத்தியில் வச்சிருந்த குங்குமம் மேலே ஆயிடுச்சு, அதான் தொடச்சி விட்டேன்.
ஓ அப்படியா?
அது போகவே மாட்டேங்குது. நீ போய் இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா. இல்லைன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது சொல்லுவாங்க.
அதானே பார்த்தேன், என் மேலேயாவது அக்கறையாவது. உங்களை யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது, அப்படிதானே?
சரி நீ பாரு, எனக்கு வேலை இருக்குது. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
காதல் அப்படியே தான் இருக்கும் போலயே. கீர்த்தி உள்ளே வரலாமா?
ஏன் அஸ்வின், என்ன வேணும்?
இல்லை, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், அதான் உன்னை கேட்கலான்ட்டு வந்தேன்.
ஆ சரி உள்ள வா. நீயே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா?
நான் ரெடி பண்ணிட்டு குளிச்சுட்டே வந்துட்டேன். நீ ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னும் இங்கே தான் இருக்க.
ஆமாம், அப்புறம் சேஞ்ச் பண்ண லேட் ஆகாதா?
ஒரு 10 நிமிஷம் வேலைக்கு நீ 2 மணி நேரம் டைம் எடுத்திருக்க கீர்த்தி. உன்னை நம்பி வேற நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி மட்டும் வச்சிருந்தேன். நீ வர மாதிரியே இல்லைன்ட்டு அப்புறம் நானே போயிட்டு எல்லாம் செஞ்சுட்டேன்.
ஓ, எல்லாம் பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். உனக்கு வேறு ட்ரெஸ்ஸே கிடைக்காதா?
ஆ இப்போ இந்த ட்ரெஸ்க்கு என்ன?
எதுவுமே நல்லாவே இல்லை, வேற ட்ரெஸ் போடு.
ஏய், என்ன சும்மா சும்மா அதை சேஞ்ச் பண்ணி இதை சேஞ்ச் பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். நான் எந்த ஒரு மேக்கப்புமே போடல, இப்போ நார்மலாக தானே இருக்கேன்.
எனக்கு இந்த ட்ரெஸ்ஸே பிடிக்கல.
பிடிக்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னாலலாம் சேஞ்ச் பண்ண முடியாதுப்பா.
சொல்கிறதே கேட்கறது கிடையாது.
ஏய் இப்போ நீ சொல்லி தான் இந்த ட்ரெஸ்ஸே நான் சேஞ்ச் பண்ணேன். ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நான் சாரி கட்டிட்டு வந்தேன். நீ சொன்னன்றதுக்காகவே நான் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
இப்போவும் நான் தானே சொல்கிறேன், போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ஒவ்வொன்றா சொல்ல நல்லா பண்ணிகிட்டே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கியா? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வர டைம் உன்னை நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு பார்த்தா ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் ட்ரெஸ் போடுவேன். சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காத.
டேய் உள்ற வாங்கடா, ஏன்டா வெளியே நின்றுட்டு இருக்கீங்க? என்னடா மச்சான் நீ மட்டும் வந்து உள்ற கூப்பிடுற? சிஸ்டர் வரலையாடா? டேய் வருவாடா, உள்ற வாடா. ஆமாம் ஆமாம், சிஸ்டர் கூப்பிட்டாதான் நாங்கள் உள்ற வருவோம்னா வரமாட்டோம். டேய் ரொம்ப பண்ணாதீங்கடா, வாங்கடா உள்ற போகலாம். என்னம்மா அனு, இன்னைக்கு என்ன சாரீலாம் வந்திருக்கீங்க?
கட்டிட்டு வரணும்னு தோணுச்சு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. அனு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க இந்த சாரியில்.
ஓ அப்படியா, thanks.
என்னடா மச்சான் அவங்கள மட்டும் சொல்கிறேன், என்ன சொல்லவே இல்லை. ஏய் மச்சான் நீ எப்பயுமே பேரழகன் தான்டா. டேய் பேசினதான் போதும், உள்ற வாங்க. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, சிஸ்டர் வந்து என்ன தனியாக இன்வைட் பண்ணால் மட்டும்தான் நான் உள்ள வருவேன். டேய் டேய் ரொம்ப பண்ணாதவா. டேய் அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, வாடா உள்ள போகலாம்.
அஸ்மின் எங்கே பிரீத்தியும் சூர்யாவும் வரலையா?
ஆன் the வேன்னு சொன்னாங்க, வந்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
ஏன் அவங்க வந்தால் தான் உள்ள வருவீங்களா, இல்லைன்னா வெளியே நிற்பீங்களா?
ஏய் உனக்கு என்ன சும்மா என்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருக்காதே.
ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப ஆசை தான் பாரு. சரி அனு நீங்களாச்சும் உள்ள போங்க.
எங்கே இருக்கான்னு சொல்லுங்க, நான் அங்கே போகிறேன்.
அவளை நான் கூப்பிட்றேன், நீங்கள் உள்ள போங்க.
ஏன் எங்கே இருக்காங்க?
அவள் பெட்ரூமில் இருந்தாம்மா, அதான் சொன்னேன்.
ஆ ஓகே ஓகே, நான் ஹாலில் வெயிட் பண்ணுறேன்.
ஓய் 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 வெயிட் பண்ணு, நாங்களும் வரோம். என்ன தனியாக விட்டுட்டு போகிறீங்க, நாங்கள் பயந்து போல.
இவங்க அப்படியே குழந்தை, இவங்க பயந்துப்பாங்களாம்.
சரி சரி சண்டை போடாதீங்க, உள்ள போங்க. நான் தான் வந்ததுலேருந்து சொல்லிட்டு இருக்கல, என்ன ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேங்கிறீங்க. இல்லைனா இப்படியே வீட்டுக்கு திரும்பி போயிடுவேன். மச்சான் ஃபர்ஸ்ட்டு நீ அதை பண்ணுடா. ஏன்டா? சரி நாம ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருக்கோம், அவனை பாரு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
டேய் மச்சான், எனக்கு ஒரு டவுட்ரா. என்ன சொல்லு? அஸ்வினா அணுவை பார்க்குறா, அனு யாரை பார்க்குறா? அது கூட வாடா தெரியல, அனு என்ன பார்க்குறாடா? நினப்பு தான் பொழப்பக்கு எடுக்க மாட்டா மச்சான். அனு ஒன்றும் உன்னை பார்க்கல, என்ன தான் பார்க்குறா. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக இருக்கேன்னா அதனால பார்க்குறா போல. ஓ அப்படி. ஆமாம் அப்படித்தான். உள்ளே வரலான்னு ஐடியா இருக்காடா இல்லையாடா? டேய் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இந்த நாட்டை முன்னு கொண்டு வரதுன்னு பற்றி பேசிகிட்டு இருந்தேன்னா நீ எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டடா. அப்புறம் என்னமோ பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க. டேய் உள்ள போயிடலாம்டா, வந்ததுலேருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கான். அப்போ சிஸ்டர் வந்து கூப்பிட மாட்டாங்களாடா? ஐயோ கூப்பிட மாட்டாங்க, வா உள்ள போகலாம். சரி ஓகே. டேய் மச்சான், இதாண்டா கீர்த்தி. கீர்த்தி இவனுடைய பேர் சிவா, அவனுடைய பேர் சக்தி.
ஹாய், நான் ரெண்டு பேத்துக்குமே.
Hi sister.
ஏன் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண சிஸ்டர், நீங்கள் தான் லேட்டு.
ஓ அப்படியா, சாரி.
பரவாயில்ல, இதுக்கெல்லாம் இவங்கிட்ட சாரி கேட்குறீங்க.
இல்லை, எனக்காக தான் வெயிட் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக.
கீர்த்தி, கீர்த்தி, இவங்களுடைய நேம் அனு.
ஹாய் சிஸ்டர். சிஸ்டர்லாம் சொல்ல வேணாம், அனுனே சொல்லுங்க போதும். அனு வாங்க உள்ள போகலாம். நீங்கள் இந்த சேரீல ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா, thanks. அப்படியெல்லாம் இல்லை, அப்படித்தான்.
சிஸ்டர் நானும் அதான் சொன்னேன்.
ஓஹோ சரி சரி.
சிஸ்டர் என்னெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
நீங்கள் ரெண்டு பேருமே அழகாக இருக்கீங்க. அஸ்வினை விட நீங்கள் ரெண்டு பேர் தான் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
அடியே,
உண்மையை சொன்னால் சில நேரம் கசக்கத்தான் செய்யும், ஆனால் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஆ சரிங்க மேடம்.
சரி, வீட்டுக்குள்ளே போகலான்னு ஐடியா இருக்கா, இல்லை இங்கே இப்படியே பேசிகிட்டு இருக்கலாமா?
சிஸ்டர் நான்லாம் சாப்பிட்றதுக்கு தான் வந்தேன். ஃபஸ்ட்டு சாப்பாடு போடுங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலாம்.
சரி வாங்க போய் சாப்பிட்லாம்.
டேய் மச்சான் வாடா உள்ள போகலாம். ஆ சரிடா உள்ள போகலாம். ஏய் அனு வா போகலாம்.
ஆ சரி.
ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ண மாட்டேன்னு சொன்ன.
சரி வா உள்ள போகலாம், அவங்களாம் உள்ள போயிட்டாங்கல்ல.
அடியே.
சரி நான் போகிறேன், நீங்கள் இரு.
என்ன டீ போட்டு ரெடியாக வச்சிருப்ப போல.
அங்கே பாரு, டேபிள் மேலே வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போ.
சரி நீயும் வா.
நீ கொண்டு போய் கொடு, நான் வரேன்.
இன்னும் என்ன பண்ண போகிற?
ஸ்நாக்ஸ் ஏதாவது கொண்டு வரேன், நீ போ, நான் வரேன்.
ஓ அப்படியா, சரி கொண்டு பண்ண போகிறேன். கீர்த்தி இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லாயிருக்கு.
சரி நான் போய் ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரி சரி.
என்னையே பார்த்துட்டு இருக்காத, போய் ஃபஸ்ட்டு டீ கூட ஆறிட போகுது.
ஆ சரிங்க மேடம்.
அச்சோ,
ஏன்டா சூர்யா இவ்வளோ லேட்டு? அதுக்கு ரீசன் பிரீத்தி தான்டா காரணம்.
நான் என்ன பண்ண, நீங்கள் தான்.
ஏய் நான் எங்கடி காரணம், நீ தாண்டி லேட் பண்ண.
நீங்கள் என்ன நேரமாக எழுப்பி விட்டுருக்கணும்.
ஓஹோ, நீங்கள் தூங்கிட்டு என்ன சொல்கிறீங்களா? சரிப்பா போதும். ஏன் லேட்டுன்னு கேட்டது ஒரு குத்தமா, அதில் ஒரு சண்டை. என்ன அனு சாரிலாம் வந்து கலக்குறீங்க?
நீ வேற ஏன் சூர்யா? உண்மையாகவே சேரீயில் நீங்கள் செம்மையாக இருக்கீங்க. ஆமாம், வந்ததுலேருந்து எல்லாரும் இப்படியே தான் சொல்கிறீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
டே சக்தி சொல்லுடா சூர்யா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா உட்காந்துருக்கேன். அதான் பார்த்தாலே தெரியுதே. ஆமாண்டா மச்சான்.
ஏன் அனு நீ காஃபி குடிக்காம இருக்க?
இல்லை அஸ்வின், எனக்கு வேண்டாம்.
வேற ஏதாவது ஜூஸ் குடிக்கிறியா?
இல்லை இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம். எங்கள் அஸ்வின் அண்ணா உங்கள் ஆளையே பார்க்க முடியல.
உன்னை பார்க்காம போயிடுவாளா சொல்லு.
வரும்போது சொல்லுங்க, அப்படியே கோவமாக இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிடுறேன்.
ஏய் பிரீத்தி, என் சிஸ்டர் பாவம், அப்படிலாம் பண்ணக்கூடாது.
நான் அப்படி தான் பண்ணுவேன். அஸ்வின், நீங்கள் ஒரு நிமிஷம் வாவே. என்ன உங்கள் காந்த குரல் அழகி கூப்பிட்டா போல.
ஏய் வந்தோடனே ஓட்டுற பார்த்தியா? என்ன போய் என்னன்னு கேட்டு வரேன். டேய் மச்சான் சீக்கிரம் என்னன்னு கேட்டு வாடா, லேட் பண்ணாத. ஆ சரிங்கடா.
என்ன எல்லாரும் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? அழகை ரசிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே சிஸ்டர்.
என்னடா நீ மட்டும் வர சிஸ்டரை காணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தாடா. ஆ சரிடா சரி. என்ன பிரீத்தி உனக்கு மட்டும் ஸ்பெஷலாக பாலா? ஆமாம், என் தங்கச்சி தான் டீ குடிக்க மாட்டாள்ல, அதனால பால். டேய் மச்சான் சிஸ்டரை வர சொல்லுடா. அவங்க உள்ள தனியாக என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறம் கூட எல்லாரும் சேர்ந்து கூட ஒர்க் பண்ணிக்கலாம். ஆ சரிடா வர சொல்கிறேன். ஏய் அனு.
என்னடா சொல்லு.
போய் சிஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணுடி.
அவங்க தான் வேண்டான்னு சொன்னாங்க.
அவங்க வேண்டான்னு சொன்னால் நீ வந்துடுவியா?
வேற என்ன பண்ண முடியும் சொல்லு?
ம் என்ன ரெண்டு பேருக்கு ஏதோ கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு?
அது ஒன்றும் இல்லடா சூர்யா.
ஓஹோ அப்படியா? டேய் சூர்யா அதெல்லாம் நீ கண்டுக்காத. ஆ சரிடா மச்சான்.
ஏய் பிரீத்தி, ஏய் பிரீத்தி, இப்போ எதுக்கு அழுவுற? உனக்கு என் ஞாபகமே இல்லைல்ல. யார் சொன்னா எனக்கு ஞாபகமே இல்லைன்னு? நீ ஏன் அப்புறம் எனக்கு ஃபோன் கூட பண்ணாமல் இருந்த? சரி ஃபஸ்ட்டு அழுகிறத நிறுத்து. ஓ என்னாலலாம் முடியாது. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஆ அதான் பார்த்தாலே தெரியுதே. என் தங்கம்ல அழாத. சாரி பிரீத்தி, உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கல. என்னை ஏன்டி தனியாக விட்டுட்டு போனேன்? உன்னை நான் டெய்லி எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அச்சோ பிரீத்தி சாரிடி, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நீ மட்டும்தானே எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நீ இல்லைன்னா எனக்கு யார் இருக்கா சொல்லு ஃப்ரெண்டா? என்ன எனக்கு மட்டும் 10-15 பேர் இருக்க மாதிரி பேசுகிற? எனக்கு நீ ஒருத்தி மட்டும்தானே எல்லாமா? சரி நீ ஃபஸ்ட்டு அழுகிறத நிறுத்து. ஏ நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் என்னன்னு தெரில அழுகவையாக வருது. சரி தண்ணி குடிச்சிட்டு தெம்ப அழுவு. அடியே இது உனக்கே ஓவரா இல்லை? எனக்கு என்னப்பா ஓவர், நீ தான் வந்ததுலேருந்து அழுந்துட்டே இருக்க. ஃப்ராடு எவ்வளோ தான் போய் சொல்லுமோ தெரியல.
அடியே மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமாக பேசிட்டேன். நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் அன்றைக்கி போய் சொன்னேன்.
வெங்காயம் சர்ப்ரைஸு.
அடியை தெரியாமல் சொல்லிட்டேன்டி, சாரிடி.
உன் சாரியை கொண்டு போய் குப்பையில் போடு.
ஆ சரி கொண்டு போய் போட்டுட்டா போச்சு.
இப்போ எதுக்கடி பிரீத்தி இப்படி தேம்பி தேம்பி அழுந்துட்டே இருக்க? உனக்கு என் மேலே பாசமே இல்லடி.
டேய் சக்தி, இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன்டா ஏன்?
எப்படி இருக்கீங்கண்ணா?
எனக்கு என்ன சிஸ்டர், நான் நல்லா இருக்கேன்.
சாரி அண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, நீ எல்லாம் ஒன்றும் சாரி சொல்ல தேவையில்ல. எப்பா உங்கள் பாச போராட்டம் எப்படா முடியும்? அவ்வளோதான்டா சக்தி, முடிஞ்சிடுச்சு. ஆனால் இதுவும் நல்லா தான்டா இருந்தது.
சிவா அண்ணா, நான் அழுகிறது உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்கா?
அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
அதெல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு.
ஏய், உன் ஃப்ரெண்டே சிரிக்க ஆரம்பிச்சிட்டால, நீ ஏன் இன்னும் சோகமாக இருக்க?
என்னன்னு தெரியல, கஷ்டமாக இருக்குது.
ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்ல, ஃப்ரீயாக விடு சரியா? இன்னும் கொஞ்ச நாளில் வளகாப்பு வரப்போகுது, அப்போது வந்து ஜாயின் பண்ணிக்கோ. ஓகே?
நான் இல்லாமல் நடந்துருமா? நீ கண்டிப்பாக வந்துடுவேன்.
அப்புறம் என்ன, ஃப்ரீயாக விடு.
கொஞ்ச நேரம் அப்படி தான் இருக்கும், அப்புறம் சரியாயிடும்.
சரி ஓகே.
எல்லாருமே சாப்பிட போகலாமா?
சிஸ்டர் இப்போதான் டீ பஜ்ஜி வடை எல்லாம் சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் ஆகட்டுமே.
அனு, நீங்கள் ஏன் சமோசா சாப்பிடாம கையிலேயே வச்சுருக்கீங்க? என் கீர்த்தி சோகமாக இருக்கால, அதனால தான் சாப்பிட தோணல.
ஆமாம் கீர்த்தி சிஸ்டர், இந்த ஃபேஸ் உங்களுக்கு செட் ஆகவே இல்லை. கீர்த்தி ஏன் சயனாக இருக்கீங்க? அதான் உங்கள் பிரீத்தியே சிரிச்சிட்டாங்கல்ல. ஹாப்பியாக இருங்க, ஏன் இப்படி டல்லாக இருக்கீங்க? இல்லைடா மச்சான், திட்டினா எல்லாம் சரியாயிடும். அப்படியாடா மச்சான்? ஆமாண்டா மச்சான். கீர்த்தி நாங்கெல்லாம் இருக்கோன்னு பார்க்காதீங்க, திட்டி விடுங்க. ஏன்டா அவளே சோகமாக இருக்கா, நீ அவளை பார்த்து பல்ல காட்டிட்டு இருக்க? மச்சானுக்கு வெறுப்பேத்தலைன்னா தூக்கமே வராதுடா. டேய் ஏன்டா அப்படி பண்ணுற? டேய் என்னடா எல்லாம் என்ன திட்டுறீங்க? என்னம்மா என்ன திட்டுனது உனக்கு அவ்வளோ சந்தோஷமா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். அண்ணா இன்னும் அதிகமாக திட்டுங்க.
உன்னோட கோரிக்கை ஒரு நாள்னா ஒரு நாள் நிறைவேற்றப்படுமா? இவர் பெரிய கலெக்டரு.
சரி வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம், டைம் ஆயிடுச்சுல்ல. ஆ ஓகே கீர்த்தி, போகலாம்.
ஆ ஓகே கீர்த்தி போகலாம்.